வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் விடை பார்ப்போம். அந்த ஒரு சின்ன சிறிய கிராமத்தில் பிறந்து அருகில் உள்ள கொஞ்சம் சிறு நகரத்தில் ஆரம்ப படிப்பு, அதன் பிறகு நகரத்தில் மேல்நிலை படிப்பு, அதன் பிறகு கல்லூரியில் பட்டப்படிப்பு, அதன் பிறகு ஒரு பெரிய நகரத்தில் முதுகலை பட்டப்படிப்பு, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் பயிற்சி படிப்பு. அதனால் அவர் வந்து ஆசிரியர். ஆசிரியர் பயிற்சியை முடித்ததுனால அந்த சார் வந்து அனைவராலுமே வந்து சார் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகு ஒரு தொழில் நிறுவனத்தில் பங்குதாரராக சேர்ந்து தொழிலை மேற்கொண்டார். அந்த ஆடை உற்பத்தி தொழில், அந்த தொழிலின் காரணமாக பல வட இந்திய மாநிலங்களுக்கு ஊர்களுக்கு பயணம். அப்படி சென்று வந்ததில் சில கசப்பான அனுபவங்கள், நிறைய மகிழ்ச்சியான அனுபவங்கள். கசப்பான அனுபவங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டினுடைய எல்லையை தாண்டி சென்றால் மக்கள் இன்னும் வறுமையில் வாழ்கிறார்கள். வேறுபட்ட ஒரு மக்கள் வாழ்வியல். ஒரு பக்கம் வசதி படைத்தவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் ஆடை அலங்காரங்கள் இப்படி. இன்னொரு பக்கம் ரிக்ஷா ஓட்டுறாங்க, இன்னும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறாங்க, கை ரிக்ஷா இழுக்கிறாங்க, மிகவும் வறுமையில் நாகரிகம் இல்லாமல் வாழ்கிறார்கள். இப்படி இருவேறுபட்ட வாழ்க்கை முறையை நாம் பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. எல்லோரும் சமமாக வாழ்கிறார்கள், நாகரிகம் பெற்று வாழ்கிறார்கள், கல்வி அறிவு பெற்று வாழ்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், முத்தமிழறிஞர் கலைஞர். இது திராவிட மண். அதனால தான் சொல்கிறாங்க இது திராவிட மண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சமூக நீதி இருக்கிறது, எல்லோருக்குமே வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. அதனால் தமிழ்நாடு நாகரிக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இது கண்கூடு. அப்படி பகுத்தறிவு பெற்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆடை உற்பத்தி தொழிலில் நட்டமடைகிறார். அந்த ஜவுளி தொழிலில் செய்யும் பொழுது நிறைய பணம் புழங்குச்சு. நாளடைவில் அதில் வந்து ஒரு பெரிய மாற்றம் இல்லை, ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அதனால் அந்த தொழிலிருந்து விலகி வேறு தொழிலுக்கு வர வேண்டியதாக போய்விட்டது. அதன் பிறகு பார்த்தால் மிகுந்த பணம் த்துக்கு சிரமம். இரண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வருடம் இரண்டு மணி நேரம் காத்து கிடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அப்போ இருந்துச்சு. அதன் பிறகு மளிகை கடை தொழில், மளிகை கடை ஆரம்பித்து அதில் ஓரளவுக்கு வருமானம், கடுமையான உழைப்பு. காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், இரவு பத்து மணிக்கு தான் தூங்க போகணும். பத்து மணிக்கு மேலே ஆயிரும், பத்தரை மணியெல்லாம் ஆயிரும். கடுமையான போராட்டத்தில் கடனெல்லாம் கட்டி ஓரளவுக்கு கொஞ்சம் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி கொள்ள செய்து கொள்ள முடிந்தது. அந்த நேரத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் இயற்பியல் ஆசிரியராக பணியும் கிடைத்தது. அப்போ ரெண்டு வகையில் நமக்கு வருவாய் கிடைத்தது. அந்த வருவாயில் கடனை அடைச்சிட்டு மீதி இருக்கிற பணத்தில் அறிஞர் அண்ணா படிப்பகம் தொடங்கி சமூக சேவை ஆற்றி வருகிறார். மாதம் ரூபாய் ஐந்தாயிரம் அளவுக்கு செலவு செய்கிறார் பொது சேவைக்காக. இதோடு திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியெல்லாம் நடத்தி குழந்தைகள் தின விழாவில் பரிசுகள் வழங்குவது. இப்படி ஒரு பக்கம் தன்னுடைய வீட்டுக்காகவும் அதில் சிறிய அளவு நாட்டிற்காகவும் செலவு செய்கிறார். இதோடு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் நாள்தோறும் திருக்குறள் விளக்கம் சொல்லிக்கொண்டு என்னையும் மேம்படுத்தி கேட்பவர்களையும் மகிழ்வித்து ஒரு மேம்பட்ட சமுதாயம் உருவாவதற்கு என்னால் இயன்ற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த சார் யாருன்னு. அந்த சாரு நான் தான், ஆசிரியர் நகுல்சாமி.
ஆசிரியர் நகுல்சாமியாக என்னால் இயன்ற அளவுக்கு மக்கள் பணியை செய்கிறேன். நான் ஒரு நாத்திகன், பகுத்தறிவாளர். என்னோட பின்னாடி பின்புலத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். அறிவு தான் வந்து ஒரு சிறந்த கருவி, ஆயுதம். நம்மை வந்து பாதுகாக்கின்ற ஒரு கருவி அறிவு. அது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றக்கூடிய கோட்டை அரணாகவும் விளங்குகிறது இந்த அறிவு. அறிவு தான் வந்து பெரிய செல்வம். அறிவு மட்டும் இருந்தால் போதுங்க, எல்லா செல்வமும் வந்து சேரும். அதைத்தான் சொல்கிறாரு அந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறளில், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையர் எனும் இலர். அறிவு இருக்கிறவங்க எல்லாமே பெற்றிருப்பார்கள். அறிவு இல்லாதவங்க அவங்க என்னதான் வச்சிருந்தாலும் இல்லாதவரே அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர். வருகின்ற தை முதல் நாள் நம்முடைய தமிழ் புத்தாண்டு. அது திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அந்த தமிழ் புத்தாண்டை நாம் அனைவரும் சிறப்பாக கொண்டாடுவோம். நம்முடைய பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் திருவிழாவையும் சிறப்பாக கொண்டாடுவோம். அனைவரும் வந்து புத்தாடையெல்லாம் உடுத்தி கரும்பை சுவைத்து பொங்கல் வைத்து மிக சிறப்பாக கொண்டாடுங்கள் என்று உங்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.